Deuteronomy chapter 6.
உபாகமம் 6ஆம் அதிகாரம்.
The Lord said, verse 5, you must love the Lord your God with all your heart, your soul, and your might.
உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக.
And not only that, you must teach them, verse 7, diligently to your sons.
அது மட்டுமல்ல, அவைகளை பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதிக்க வேண்டும் என்று 7ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
And when you sit in your house, you must talk about God's Word.
வீட்டிலே உட்கார்ந்திருக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தை குறித்து பேச வேண்டும்.
When you walk by the way, you must talk about God's Word.
வழியில் நடக்கிற போது பேச வேண்டும்.
When you lie down, when your children are going to bed, you must talk about God's Word.
படுத்துக் கொள்ளுகிற போது, பிள்ளைகள் படுக்கைக்கு செல்லும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை குறித்து பேச வேண்டும்.
And when you rise up, you must talk about God's Word.
எழுந்திருக்கிற பொழுதும் அவைகளை குறித்து பேச வேண்டும்.
So that covers all the time.
ஆகவே இந்த காரியங்களை பார்க்கும்போது கிட்டத்தட்ட எல்லா நேரங்களையும் இது தனக்குள்ளாக அடக்கிக் கொள்ளுகிறது.
When you get up, when you sleep, when you're walking outside, and when you're sitting in the house.
எழுந்திருக்கும் பொழுது, படுக்கும் பொழுது, வெளியே போகும் பொழுது, வீட்டில் உட்கார்ந்திருக்கும் பொழுது,
That covers the whole day.
ஒரு நாள் முழுவதும் இதுக்குள்ளே அடங்கிவிட்டது.
<clears throat> So what the Lord was saying was,
ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால்,
talking about God's Word must be a very natural thing between parents and children.
பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் தேவ காரியங்களை குறித்து பேசுவது என்பது இயற்கையாகவே அமையக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும்.
It's not just that for 5 minutes in the morning we just pray and that's it.
ஏதோ காலையில் 5 நிமிடம் அதை குறித்து நாம் பேசுகிறோம், குடும்ப ஜெபம் செய்கிறோம் என்று அதோடு அல்ல.
But we must talk about God's Word all the time.
எல்லா நேரங்களிலேயும் தேவனுடைய வார்த்தையை குறித்து பேச வேண்டும்.
And that is how we must bring up our children.
இப்படித்தான் நாம் நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும்.
That they learn to value the Word of God,
தேவனுடைய வார்த்தையை அவர்கள் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
so that in their generation, they take that seriously and teach that to their children.
அவருடைய சந்ததியிலே இந்த காரியங்களை கருத்தாய் அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு போதிக்கும்படியாக
And that is how God wants generation after generation after generation to know His will and to do it.
அவருடைய சித்தத்தை ஜனங்கள் சந்ததி சந்ததியாக சந்ததி சந்ததியாக அறிந்து கொள்ளும்படியாகவும் அவருடைய சித்தத்தை செய்யும்படியாகவும் இப்படி தேவன் விரும்புகிறார்.
And in the New Testament, the emphasis is even more,
புதிய ஏற்பாட்டிலே இதற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இன்னும் அதிகமாய் இருக்கிறது.
where there's so many verses that tell us how we must treat our wives and husbands
மனைவிகளை எப்படி நடத்த வேண்டும், கணவன்மார்களை எப்படி நடத்த வேண்டும் என்றெல்லாம் சொல்லுவதற்கு பல வசனங்கள் இருக்கிறது.
and how we must bring up our children.
நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும்,
And even if you have a servant in your house, how you must treat your servant.
வீட்டிலே வேறு வேலைக்காரன் இருந்தாலும் கூட அந்த வேலைக்காரனை நீங்கள் எப்படி நடத்த வேண்டும் என்றும் வசனம் இருக்கிறது.
Because the whole testimony of the house is very, very important.
ஒரு குடும்பத்தினுடைய முழு சாட்சியம் மிக மிக முக்கியமானது.
And If we neglect this, then we shall fail the Lord in our generation.
இந்த காரியத்திலே நாம் அலட்சியம் காண்பிப்போம் என்று சொன்னால் நம்முடைய சந்ததியிலே நாம் தேவனுக்காக வாழவே முடியாது.
And if you turn to Ephesians in chapter 6,
எபேசியர் 6ஆம் அதிகாரத்துக்கு நாம் வருவோம் என்றால்
you see there that children are told in verse 1 to obey their parents.
முதலாம் வசனத்திலே பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
And then it does not say, parents bring up your children in the right way.
அதற்கு கீழே பெற்றோர்களை உங்கள் பிள்ளைகளை சரியான விதத்தில் வளருங்கள் என்று சொல்லவில்லை.
No.
இல்லை,
We would think it should be like that.
அப்படித்தான் இருந்திருக்க வேண்டும் என்று நாம் எண்ணலாம்.
Children, obey your parents, and parents bring up your children in the proper way.
பிள்ளைகளே பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள், பெற்றோரை பிள்ளைகளை ஒழுங்காக வளர்த்திடுங்கள் என்று இதுதான் இருக்க வேண்டும் என்று நாம் சொல்லலாம்.
But both in the Old Testament and in the New Testament, that responsibility is placed upon the father.
பழைய ஏற்பாடாக இருந்தாலும் சரி, புதிய ஏற்பாடாக இருந்தாலும் சரி, அதனுடைய பொறுப்பு தகப்பனிடத்திலே தான் வருகிறது.
It doesn't say parents do this. It says fathers, <clears throat> you got to bring up your children properly.
பெற்றோரே என்று சொல்லாமல் தகப்பன்மார்களே அல்லது பிதாக்களே நீங்கள் உங்கள் பிள்ளைகளை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டது.
Father must discipline his children and instruct his children.
பிதாக்கள் தங்கள் பிள்ளைகளை போதனையிலேயும் சிக்ஷையிலேயும் வளர்க்க வேண்டும்,
We have to teach them, and we must discipline them when they don't obey.
போதிக்க வேண்டும். அவர்கள் கீழ்ப்படியாது இருக்கும் பொழுது அவர்களை சிக்ஷித்து தண்டித்து வளர்க்க வேண்டும்.
So whose responsibility is it to teach the Word of God in the home to the children?
குடும்பத்திலே பிள்ளைகளுக்கு தேவனுடைய வார்த்தையை போதிப்பது என்பது யாருடைய பொறுப்பு?
That's all of you fathers.
பிதாக்களே, பெற்றோர், தகப்பன்மார்களே, உங்கள் எல்லாருடைய பொறுப்பு.
Now, many parents just send their children to Sunday school and say, okay, they will learn the Bible in the Sunday school.
அநேக பெற்றோர்கள் பிள்ளைகளை ஓய்வு நாள் பாடசாலைக்கு அனுப்பி எல்லாவற்றையும் அங்கேயே கற்றுக்கொள்வார்கள் என்று தங்களுடைய பொறுப்பை தட்டிவிடுகிறார்கள்.
No. Sunday school is like an additional help, but that is not their responsibility to bring up your children.
உங்களுடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய பொறுப்பு சண்டே கிளாஸை சார்ந்ததல்ல, அது மற்ற காரியங்களோடு கூட செய்யக்கூடிய ஒரு உதவியாகும்.
It's like in some schools in Tamil Nadu, the government gives a midday meal freely to the children.
தமிழ்நாட்டிலே சில பள்ளிகளிலே மதிய உணவு இலவசமாக சத்தான உணவு கொடுக்கிறார்கள்.
So supposing you say, well, that is enough. The children, the government school will take care of them. We don't have to cook any food for them at home.
பிள்ளைகளுக்கு வீட்டிலே நாங்கள் ஆகாரம் சமைக்க தேவையில்லை, ஏதோ அரசாங்கத்திலே கொடுக்கிறார்கள், அதை போய் சாப்பிட்டுக் கொள்ளட்டும் என்று நாம் விட்டு விடுவோமா?
No.
இல்லை,
Okay, that they get something additional there in the school.
ஏதோ வீட்டிலே சாப்பிடுகிற சாப்பாட்டை காட்டிலும் அதிகப்படியாக பள்ளியிலே கிடைக்கிறது, அதையும் சாப்பிட்டுக் கொள்ளட்டும் என்று சொல்லுவோம்.
But that doesn't take away the responsibility of the father and mother to provide food for the children at home.
அங்கே உணவு கொடுக்கப்படுகிறபடினாலே பிள்ளைகளுக்கு வீட்டிலே ஆகாரம் தயார் செய்து கொடுக்கக்கூடிய பொறுப்பை அது எடுத்து விடுவதில்லை.
And much more important than giving food to our children is to teach them the Word of God.
ஆகாரத்தை கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை காட்டிலும் அதிகமாய் நாம் தேவனுடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும்.
To teach them the principles of God's Word
தேவனுடைய வார்த்தையின் கோட்பாட்டை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்.
as to what are God's standards.
தேவனுடைய தரம் என்பது என்ன?
And if those standards are not followed, your children will suffer.
தேவனுடைய தரங்கள் பின்பற்றப்படாமல் போகும்பொழுது உங்களுடைய பிள்ளைகள் இழப்பை சந்திக்கிறார்கள்.
Because here is a promise in Ephesians 6.
எபேசியர் 6ஆம் அதிகாரத்திலே ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
Children, honor your father and mother so that it may go well with you.
பிள்ளைகளே, உங்களுக்கு நன்மை உண்டாயிருப்பதற்காக உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக.
So who is there among us who doesn't want it to go well with our children?
நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை சீராய் செம்மையாய் இருக்கக்கூடாது என்று எண்ணுகிற பெற்றோர் யாராவது இங்கே உண்டா?
We all want it to go well with our children.
நம்ம எல்லாருமே நம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் செம்மையா இருக்க வேண்டும் என்றுதான் நம்புகிறோம்.
In that case, teach them to honor their father and mother.
அது அப்படி இருக்கும் என்று சொன்னால் தகப்பனையும் தாயும் கனம் பண்ண கற்றுக் கொடுக்க வேண்டும்.
And if you don't teach them to honor their father and mother, it won't go well with them, that's all.
தகப்பனையும் தாயும் கனம் பண்ண கற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நன்மை ஏற்படாது.
See, we live in a new generation now.
இப்பொழுது நாம் ஒரு புது தலைமுறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
100 years ago, you didn't even have to teach this verse.
100 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த வசனத்தை கற்றுக் கொடுக்க தேவையே இல்லாதிருந்தது.
Even 50, 60 years ago.
50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக கூட
All children knew how to respect their parents.
எல்லா பிள்ளைகளுமே தங்களுடைய பெற்றோரை எப்படி மதிக்க வேண்டும் என்பதை நன்றாக அறிந்திருந்தார்கள்.
Not only Christians, all the religions.
கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, பிற எல்லா மதங்களிலேயும் இந்த காரியம் இருந்தது.
Respect your parents.
பெற்றோரை மதிக்க வேண்டும்.
I mean, in some Hindu homes, they even touch the feet of their parents.
சில இந்து குடும்பங்களிலே நீங்கள் பார்த்தால் பிள்ளைகள் பெற்றோருடைய காலை தொட்டு கும்பிடுவார்கள்.
That is respect for their parents.
அதுதான் பெற்றோருக்கு காண்பிக்கிற மதிப்பு, மரியாதை.
But now, in this generation, particularly those who have started going working in towns and offices and factories,
இப்பொழுது இந்த தலைமுறையிலே, குறிப்பாக பட்டணங்களிலே, நல்ல தொழிற்சாலைகளிலே, அலுவலகங்களிலே வேலை செய்ய போகிற பிள்ளைகள்,
one of the things that has happened is children have lost their respect for older people.
என்ன நடந்தது என்று சொன்னால், பிள்ளைகள் முதியவர்கள் மீது இருக்கக்கூடிய மதிப்பை இழந்து விட்டார்கள்.
And the richer they become, the more they lose their respect for parents and older people.
எந்த அளவுக்கு அதிகமாக பணக்காரர்களாய் மாறுகிறார்களோ, பணம் வருகிறதோ, அந்த அளவுக்கு அதிகமாய் அவர்கள் மூத்தவர்களை மதிப்பதை விட்டு விடுகிறார்கள்.
And so I can tell you now itself what will happen to such children.
அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு என்ன நடக்கும் என்று நான் இப்பொழுதே சொல்லிவிட முடியும்.
It will go badly with them.
அவருடைய வாழ்க்கையிலே கெட்டதுதான் நடக்கும்.
That's not me. It's God's law.
நான் அல்ல, வேதம் சொல்லுது, தேவனுடைய பிரமாணம்.
If you sow bad seed, you get a bad crop.
ஒரு தீமையான விதையை விதைத்தால் தீமையான செடிதான் வரும்.
If you sow good seed, you get a good crop.
நல்ல விதையை விதைத்தால் நல்ல பயிர்கள் முளைக்கும்.
And what we put into our children's minds is like a seed.
நாம் பிள்ளைகளுடைய மனதிலே எதை போடுகிறோமோ அது ஒரு விதையை போல இருக்கிறது.
And if you keep on sowing God's word and the principles of God's word into their mind,
அவருடைய மனதிலே தேவனுடைய வார்த்தையையும் தேவனுடைய வார்த்தையிலே அடங்கியிருக்கிற கோட்பாடுகளையும் விதைத்துக் கொண்டே இருப்போமானால் அவருடைய வாழ்க்கையிலே நன்மை உண்டாயிருக்கும்.
it will go well with them. And they will live long, good lives on the earth.
இந்த பூமியிலே நல்ல நீண்ட ஆயுசோடு கூட வாழ்வார்கள்.
And that responsibility is the father's,
இந்த பொறுப்பு தகப்பன்மார்களை சார்ந்திருக்கிறது.
not primarily the mother's.
பிரதானமாக தாய்மார்களை அந்த பொறுப்பு சாரவில்லை.
But if the father is not at home,
ஆனால் தகப்பன் வீட்டிலே இல்லை என்றால்,
or the father is not interested,
அல்லது தகப்பனுக்கு அந்த அளவுக்கு விருப்பம் இல்லை என்றால் தாய் தான் செய்ய வேண்டும்.
then the mother has to do it. It's like if the father in the house is supposed to do the work and earn the money, but if he's sick, the mother has to go and do some work and earn the money. What to do?
தகப்பன் தான் வேலைக்கு போய் சம்பாதித்து குடும்பத்தை பிழைக்க செய்ய வேண்டும். தகப்பன் வியாதிப்பட்டு வேலைக்கு செல்ல முடியவில்லை என்றால் என்ன செய்வது?
Then the mother has to do that.
தாய் தான் வேலைக்கு சென்று சம்பாதிக்க வேண்டும்.
Or if the father is dead, then the mother has to go to work and look after the children.
அல்லது தகப்பன் மரித்து விட்டால் தாய் தான் வேலைக்கு சென்று தன்னுடைய பிள்ளைகளை பராமரிக்க வேண்டும்.
So also in the house, if the father is spiritually dead and no interest in teaching God's word to the children, then the mother is like a spiritual widow who has to look after the children.
அதே போலத்தான் தகப்பன் ஆவிக்குரிய ரீதியிலே மரித்து விட்டால், வேத வசனங்களை போதிப்பதற்கு விருப்பம் இல்லை என்றால், ஆவிக்குரிய ரீதியிலே விதவியாகிவிட்ட தாய்தான் பிள்ளைகளுக்கு ஆகாரத்தை கொடுக்க வேண்டும்.
There are many mothers who are, many women who are like spiritual widows. Husband is alive but spiritually dead.
கணவன் உயிரோடு இருந்தாலும் ஆவிக்குரிய ரீதியிலே மரித்து விட்டபடினாலே அநேக ஆவிக்குரிய ரீதியிலே விதவைகளாயிருக்கக்கூடிய சகோதரிகள் உண்டு.
And even many, many brothers who sit in our churches, they don't take any interest to teach the Word of God to their children.
நம்முடைய சபைகளில் உட்கார்ந்திருக்கிற அநேக சகோதரர்களுக்கு பிள்ளைகளுக்கு வேத வார்த்தை போதிக்க வேண்டும் என்ற விருப்பம் அற்று போய்விட்டார்கள்.
I want to ask all of you men who are sitting here,
இங்கே அமர்ந்திருக்கிற ஆண்கள் எல்லாரையும் நான் பார்த்து கேட்கிறேன்,
do you teach the Word of God to your children at home?
வீட்டிலே குடும்பத்திலே பிள்ளைகளுக்கு தேவ வார்த்தையை கற்றுக் கொடுக்கிறீர்களா?
Because I'll tell you something.
ஒன்றை உங்களுக்கு சொல்லட்டும், நீங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்காவிட்டால்
If you don't teach them, the devil is very busy teaching them many things else in their school.
பள்ளியிலே பல காரியங்களை கற்றுக் கொடுப்பதற்கு பிசாசு மிகுந்த உற்சாகம் காட்டிக் கொண்டிருக்கிறான்.
He's teaching them so many bad habits through his agents, the other children in the school.
பள்ளியிலே இருக்கக்கூடிய மற்ற பிள்ளைகளாகிய தன்னுடைய ஏஜென்ட்டின் மூலமாக சாத்தான் பல கெட்ட காரியங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறான்.
Every day.
ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுக்கிறான்.
And if you don't teach them something every day,
ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒன்றை கற்றுக் கொடுக்காத பட்சத்தில்
those children know nothing.
அந்த பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரியாது.
Children are like empty ground.
பிள்ளைகள் வெறுமையான காலியான ஒரு நிலத்தை போல இருக்கிறார்கள்.
What type of crop comes there depends on what you sow there.
அங்கே எந்த விதமான பயிர்கள் முளைக்கப் போகிறது என்பதை நீங்கள் எந்த விதமான விதைகளை விதைக்கப் போகிறீர்கள் என்பதை பொறுத்தா இருக்கிறது.
So, if you don't sow anything,
நீங்கள் ஒன்றையுமே விதைக்கவில்லை என்றால்,
and the devil comes and sows all types of bad seed there,
பிசாசு வந்து கெட்ட விதைகள் எல்லாம் விதைத்து விட்டால் அநேக ஆண்டுகள் கழித்து அறுவடை காலம் வரும்.
after many years, one harvest will come. And the harvest will be bad.
அந்த அறுவடை மோசமானதா இருக்கும்.
Because you didn't pull out the weeds when you saw them coming.
நீங்கள் அங்கே களை முளைக்கிறதை பார்க்கும் பொழுது பிடுங்காமல் விட்டுவிட்டீர்கள்.
Now, many, many of us work in fields as farmers. You know that you never will be so careless.
உங்களில் அநேகர் விவசாயியாக நிலத்திலே வேலை செய்கிறீர்கள். அந்த விஷயத்திலே நீங்கள் கவனம் இருக்க மாட்டீர்கள்.
But we can be careless with our own children, which is a much more important field than those other fields.
மற்ற பயிர் நிலங்களை காட்டிலும் அதிமுக்கியமான நம்முடைய குடும்பம் என்கிற பயிர் நிலத்திலே நாம் மிகுந்த கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
So I want to encourage all of you.
ஆகவே உங்கள் எல்லாரையும் உற்சாகப்படுத்த விரும்புகிறேன்.
Please be very, very serious about teaching your children the Word of God.
உங்கள் பிள்ளைகளுக்கு தேவ வார்த்தையை கற்றுக் கொடுக்கிற விஷயத்திலே அது சீரியஸாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள்.
You may say, well, my children know the stories of Joseph and Daniel and David and all that.
ஐயோ, என்னுடைய பிள்ளைகளுக்கு யோசேப்பு கதை தெரியும், தானியேல் கதை தெரியும், தாவீது கதை தெரியும் எல்லாம் சொல்லலாம்.
That's all okay.
அது சரிதான்.
But more than that, we must teach them the principles of God's Word.
அதை காட்டிலும் அதிகமாக தேவனுடைய வார்த்தையின் கோட்பாடுகள் என்ன என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்.
That you must not cheat in your examination.
பரீட்சை நடக்கும் பொழுது காப்பி அடிக்க கூடாது.
That you must not take anybody else's property.
மற்றவருடைய பொருட்களை நாம் எடுத்து வந்து விடக் கூடாது.
That you must respect your father and mother.
தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும்.
They may respect their father, but when they grow up, sometimes they don't respect their mother.
சில சமயங்களிலே பிள்ளைகள் தகப்பனை மரியாதை கொடுக்கிறார்கள், மதிப்பு கொடுக்கிறார்கள். வளர வளர அம்மாவை மதிப்பதில்லை.
Then it goes badly with them.
அப்படியானால் அவருடைய வாழ்க்கையிலே நன்மையான காரியம் நடக்காது.
I can give it to you in writing, it will go badly with children who don't honor their parents.
நான் எழுதி உங்களுக்கு உதாரத்துவமாய் கொடுக்க முடியும். நீங்கள் தாயை மதிக்காவிட்டால் உங்கள் வாழ்க்கையிலே செம்மையான காரியம் நடைபெறாது.
Because God's Word says that.
தேவனுடைய வார்த்தை அப்படி சொல்லுகிறது.
If you want it to go well with your children, teach them to honor their father and mother.
உங்களுடைய பிள்ளைகளுக்கு நன்மை உண்டாயிருக்கும்படி அவர்கள் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
And not only honor the father and mother, but teach them to respect all those who are older than them.
தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவது மட்டுமல்ல, தங்களுடைய வயதை காட்டிலும் அதிக வயதுள்ளவர்களை மதிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும்.
They must not speak rudely even to a beggar who comes to the gate.
வீட்டு வாசலிலே வந்திருக்கக்கூடிய ஒரு பிச்சைக்காரனிடத்தில் கூட மதிப்பு குறைவாய் தரக்குறைவாய் பேசக்கூடாது.
You know, sometimes children can say to a beggar, hey, go away.
ஏய் போயா என்று சொல்லி பிள்ளைகள் பிச்சைக்காரனை விரட்டலாம்.
That is so evil.
அது தீமையான ஒரு காரியம்.
Just because that poor man Doesn't have any money, doesn't have any food.
அந்த ஏழை மனிதனுக்கு ஆகாரம் இல்லை, பணம் இல்லை என்பதனாலே
And your children are all rich.
உள்ள பிள்ளைகள் பணக்காரர்களாக இருக்கிறார்கள்.
How can they talk to an older man like that?
ஒரு வயது முதிர்ந்த ஒரு நபரிடத்தில் எப்படி அப்படி பேச முடியும்?
God has taught me to respect people who are older than me, even if they are beggars.
பிச்சைக்காரர்களாக இருந்தாலும் கூட என்னை காட்டிலும் வயதிலே முதிர்ந்தவர்களை மதிக்க ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
And I want to tell you today,
இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், என்னுடைய வாழ்க்கையிலே நன்மையாக நடந்திருக்கிறது.
it has gone well with me because I have learned to speak respectfully to older people.
பெரியவர்களிடத்திலே மதிப்பாய் மரியாதை நடந்து கொள்ள நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன்.
It has gone very well in my life, exactly like the Bible says.
வேத வார்த்தை சொல்லுகிறது போலவே என்னுடைய வாழ்க்கையிலே நன்மை உண்டாயிருக்கிறது.
So, teach your children to speak respectfully to older people.
ஆகவே பெரியவர்களிடத்திலே மரியாதையோடு பேச உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள்.
That's just one principle.
அது ஒரே ஒரு கோட்பாட்டை தான் உங்களுக்கு சொன்னேன்.
Like that, there are many principles in God's Word.
இது போல தேவனுடைய வார்த்தையிலே பல தாற்பயங்கள் இருக்கிறது.
Not just the stories.
கதைகள் மட்டும் சொல்லிக் கொடுத்தால் போதாது.
There are many children who know the stories of David and Goliath and all that.
தாவீது கோலியாத் கதைகளை அநேக பிள்ளைகளுக்கு தெரியும்.
But they still cheat in their examination.
ஆனாலும் பரீட்சையிலே காப்பியடிக்கிறார்கள்.
That means they understood some story, but they haven't understood the principles of God's Word.
கதையை விளங்கிக் கொண்டார்கள், தேவனுடைய வார்த்தையின் கோட்பாட்டை அவர்கள் விளங்கிக் கொள்ளவில்லை.
We must take it very seriously when our children tell a lie.
நம்முடைய பிள்ளைகள் பொய் சொல்லும் பொழுது அதை நாம் சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
Disrespect to parents
பெற்றோரை அவமதிப்பது, பொய் சொல்லுவது,
and telling lies. These are the two most serious things we have to take it very seriously.
நம்முடைய பிள்ளைகளிடத்தில் இந்த இரண்டு பாவங்களையும் மிகவும் சீரிய முறையில் நாம் எடுத்து எடைபட வேண்டும்.
Don't say, he just told a lie, as if it's a very light thing.
ஏதோ எளிமையான காரியத்தை போல பொய் தானே சொன்னான் என்று நீங்கள் எடுக்கக்கூடாது.
No, it's very serious, even a small lie.
அது சீரியஸான காரியம், சின்ன பொய்யா இருந்தாலும் சரி.
Because he'll grow up to become a big liar one day.
நீங்கள் இப்பொழுது கண்டிக்காவிட்டால் பெரியவனாகும் பொழுது பெரிய பொய் சொல்லுகிறவனாய் மாறிவிடுவான், பெரிய குற்றம் செய்கிறவனாய் மாறிவிடுவான்.
And he may do some crime also. So, to teach a child not to tell a lie, first of all, you must not tell lies.
பிள்ளைகளிடத்திலே பொய் சொல்லக்கூடாது என்று போதிப்பதற்கு முன்பதாக முதலாவது நீங்கள் பொய் சொல்லுகிறீர்களா இல்லையா என்று பாருங்கள்.
Then we can teach our children also not to tell lies.
நாம் பொய் சொல்லாதிருந்தால் தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு பொய் சொல்லாமல் இருக்க கற்றுக் கொடுக்க முடியும்.
We must not sign false statements in the office
நாம் அலுவலகத்திலே பொய்யாய் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்களுக்கு கையெழுத்திடக்கூடாது, இன்னும் அதிகம் பணம் சம்பாதிக்க முடியாது.
to make some more money. Otherwise, we can't tell our children not to tell lies.
அப்படி இல்லை என்றால் நம்முடைய பிள்ளைகளுக்கு பொய் சொல்லாதீர்கள் என்று கற்றுக் கொடுக்க நமக்கு எந்த அருகதையும் இல்லை.
So, tell our children, we must teach our children to respect older people and not to tell lies.
ஆகவே முதியோர்களை மதிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும், பொய் சொல்லக்கூடாது என்று கற்றுக் கொடுக்க வேண்டும்.
Very important.
இது மிக முக்கியம்.
And teach them to sit quietly in the meeting and respect God.
கூட்டங்களிலே அமைதியாக உட்கார கற்றுக் கொடுக்க வேண்டும், தேவனை கனம் பண்ண கற்றுக் கொடுக்க வேண்டும்,
Teach them to kneel down and pray to Jesus at home.
முழங்கால் படியிட்டு இயேசுவிடத்தை ஜெபிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
restore the hearts of the fathers to the children.
பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்தில் திருப்பும் ஆண்டவரே.
Restore the hearts of the children to the fathers.
பிள்ளைகளுடைய இருதயத்தை பெற்றோருடைய திருப்பும் ஆண்டவரே.
And do a miracle in our homes.
எங்களுடைய குடும்பங்களிலே ஒரு அற்புதத்தை செய்யும் ஐயா.
And let your name be glorified in all of our homes.
எங்களுடைய எல்லா குடும்பங்களிலேயும் ஆண்டவரே உம்முடைய நாமம் வல்லமையாய் மகிமைப்படட்டும்.
Forgive us our past failures.
கடந்த கால தோல்விகளை ஆண்டவரே எங்களுக்கு மன்னியும்.
We have all failed.
நாங்கள் எல்லாரும் தவறி இருக்கிறோம்.
Forgive us.
எங்களை மன்னியும் ஆண்டவரே.
Cleanse us in the blood of Jesus.
இயேசுவின் ரத்தத்தினாலே எங்களை கழுவும் ஆண்டவரே.
And help us to do it differently in the future.
வரக்கூடிய நாட்களில் வித்தியாசமாய் வாழ உதவி செய்யும்.
Fill us with the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவரால் எங்களை நிரப்பும்.
And make our homes like a light that shines in the darkness.
இருளிலே பிரகாசிக்கிற விளக்கை போல, வெளிச்சத்தை போல எங்கள் குடும்பங்களை மாற்றும்.
We pray that all our children will be born again.
உங்களுடைய எல்லா பிள்ளைகளும் ஆண்டவரே மறுபடியும் பிறக்க வேண்டும்.
And none of them will be lost and go to hell.
ஆண்டவரே, யாரும் மனம் திரும்பாமல் நரகத்துக்கு போகக்கூடாது ஆண்டவரே.
In Jesus' name, Amen.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.